கருத்துக்களை வழங்கும் மாண்புமிகு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சரவர்களை விழா பேருரை ஆற்றி சிறப்பு செய்ய பணிவன்போடு அழைக்கின்றோம் ஒரு கலைஞர் ஒரே கலைஞர் எழுப்பிய கோட்டத்தில் பல கலைஞர்களுக்கு இன்றைக்கு விருது வழங்குகின்றார் மாண்புமிகு தமிழ்நாட்டு முதலமைச்சருடைய அறிவுறுத்தலின்படி கலை திருவிழா இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இருபத்தி நான்கு மாநில அளவிலான வெற்றியாளர்களுக்கு பரிசீலிப்பு விழாவில் அனைவரையும் ஆரம்பத்தில் வரவேற்று அமர்ந்திருக்கின்ற மாநில திட்டக்குழுடைய இயக்குனர் மருத்துவர் ஆர்த்தி ஐஏஎஸ் மேடம் அவர்களே தலைமை பொறுப்பேற்றிருக்கின்ற எங்களுடைய அரசு செயலர் உயர் திரு குமரகுருபாலன் சார் அவர்களே இந்த நிகழ்வு எனக்கு முன்பு உரையாற்றி சென்றிருக்கின்ற ஏன் கலையரசன் கலையரசி என்கின்ற அந்த விருதுகளை எல்லாம் வழங்கி சென்றிருக்கின்ற மாண்பு இந்து சமயம் மற்றும் அறநிலையத்துறையினுடைய அமைச்சர் அன்பிற்கினி அண்ணன் பி கே சேகர்பாபு அவர்களே எனக்கு முன்பு இங்கே உரையாற்றி தன்னுடைய அனுபவங்களை மிக நகைச்சுவையோடு இங்கே எடுத்து சொல்லி மாணவனுக்கு மதிப்பெண் மட்டுமே அவர்களை மதிப்பீடு செய்யாது அவர்களுக்கான தனித்திறமை வேண்டும் என்கின்ற வகையில் தன்னுடைய படிப்பின் அளவு எப்படி இருந்தது தன்னுடைய திறமையின் அளவு இன்றைக்கு அவரை எங்கே அமர வைத்திருக்கிறது என்பதை மிக அழகாக வேறுபடுத்தி காட்டி மிக சிறந்த ஒரு உரையை நிகழ்த்தி அமர்ந்திருக்கின்ற எனது பாசத்துக்குரிய அண்ணன் தமிழ்நாடு பாடநூல் கல்வியல் பணிகளினுடைய தலைவர் அன்பண்ணன் திண்டுக்கல் ஐ லியோனி அவர்களே மேடையில் எங்களுடைய இனர்கள் அறிவொளி சார் அவர்களே கண்ணப்பன் சார் அவர்களே முனைவர் பழனிசாமி சார் அவர்களே லதா மேடம் அவர்களே நாகராஜ முருகன் சார் அவர்களே உமா மேடம் அவர்களே மற்றும் இந்த நிகழ்ச்சியை சிறப்பான முறையில் ஏற்பாடு செய்திருக்கின்ற நம்முடைய சிஓ திரு மார் சார் அவர்களே மற்றும் எங்களது மற்றைய இணை இயக்குநர்களே குறிப்பாக ஒவ்வொரு முறையும் இது போன்ற நிகழ்வுகளை நாங்கள் நடத்தும் பொழுது எங்களுக்கான ஒரு நல்ல தொகுப்பாளராக தொடர்ந்து அந்த பணியை மிக சிறப்பான முறையில் செய்து கொண்டிருக்கின்ற திரு குணசேகரன் சார் உள்ளிட்ட மேடையில் அமைந்திருக்கின்ற அனைத்து சான்றோர் பெருமக்களுக்கும் எதிரே அமைந்திருக்கின்ற எனது அன்பு மாணவ செல்வங்களுக்கும் பெருமதிப்பிற்குரிய ஆசிரியர் பெருமக்களுக்கும் பெற்றோர்களுக்கும் பத்திரிகைத்துறை ஊடகத்துறை சார்ந்திருக்கின்ற நண்பர்களுக்கும் முதலுடைய குறிப்பாக எனக்கு தனிப்பட்ட ஒரு பெருமையாக நான் பார்க்கக்கூடியது இந்த கரகம் ஆடி அந்த குழந்தைகள் என்னுடைய திருவரம்பூர் தொகுதியை சார்ந்த சூரியூர் கிராமத்தை சார்ந்திருக்கின்ற பிள்ளைகள் சூரியூர் என்பது வெறும் ஜல்லிக்கட்டுக்கு மட்டும் ஃபேமஸ் இல்லை இன்னிலேருந்து அது கரகத்துக்கும் ஃபேமஸ் அப்படின்னு எங்கள் பிள்ளைங்க காமிச்சிருக்கிறாங்க உள்ளபடி அவ்வளவு மகிழ்ச்சியாக இருக்கின்றது ஆக அவர்கள் மட்டுமல்ல தொடர்ந்து இங்கே பல்வேறு திறமைகளை காட்டியது அது இசையாக இருந்தாலும் வாய்ப்பாட்டாக இருந்தாலும் அது ஆடல் கலையாக இருந்தாலும் ஓவியமாக இருந்தாலும் சிற்பமாக இருந்தாலும் நாடகமாக இருந்தாலும் இப்படி தங்களுடைய திறமைகளை வெளிப்படுத்தியிருக்கின்ற அனைத்து மாணவ செல்வங்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் நான் தெரிவித்துக் கொள்கின்றேன் இந்த நிகழ்ச்சியில் நம்முடைய மாண்புமிகு விளையாட்டுத்துறை அமைச்சர் கலந்து கொள்வதாக இருந்தது அவருடைய பல்வேறு பணிகளின் காரணமாக நம்முடைய மாண்பு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர்களும் இன்றைக்கு வெளிநாட்டுக்கு ஸ்பெயினுக்கு சென்றிருக்கிறார் அவருடைய பணியின் சேர்த்து பார்க்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கிற காரணத்துக்காக அவர்களிடம் சொன்னார் வகுப்பறையில் பிள்ளைங்க பாடம் நடத்தி மதிப்பெண் பெறுகின்ற வரைக்கும் தான் அது ஓம் பிள்ளைங்க மைதானத்துக்கு வந்து விளையாண்டோ அல்லது கலைத்துறையிலே சாதித்தார் என்று சொன்னால் என்னுடைய பிள்ளைகள் என்னோட சேர்ந்து என்னுடைய வாழ்த்துக்களை நீங்கள் தெரிவிக்க வேண்டும் என்று சொல்லியிருந்தார் ஆக அவருடைய வாழ்த்துக்களையும் இங்கே உரையாற்றிய வாழ்த்து தெரிவித்த அனைவருடைய வாழ்த்துக்கோடு இணைத்துக் கொள்வதில்லை நான் பெருமை அடைகின்றேன் கலை என்று வரும்பொழுது ஒரு மனிதனை பண்படுத்தக்கூடிய வல்லமை பெற்றது எது என்று சொன்னால் அது கலைதான் உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும் கொரோனா காலத்துக்கு பிறகு ஒரு இரண்டு ஆண்டுகளுக்கு பிறகுதான் நாம் பள்ளிக்கூடங்கள் நம்முடைய ஆட்சி மாற்றம் ஏற்பட்டது பள்ளிக்கூடங்கள் திறக்கப்பட்டது என்று சொன்னாலும் இங்க இருக்கின்ற பிள்ளைகளுக்கு பள்ளிக்கூடத்தை திறப்பதை காட்டும் அவருடைய அறிவு கதவை திறக்க வேண்டும் என்பதற்காக கொண்டு வரப்பட்ட திட்டம் தான் இல்லம் தேடி கல்வி என்கின்ற திட்டம் ஆக இல்லம் தேடி கல்வியை கொண்டு வந்ததுக்கு பிறகு நம்முடைய ஆசிரியர் பெருமக்களுக்கும் நம்முடைய மாணவச் ஒரு இணைப்பை ஏற்படுத்துகின்ற பாலமாக ஒன்று அமைய வேண்டும் அதற்கான ஒரு திட்டத்தை நாம் தீட்ட வேண்டும் என்று சொல்லும்போது மார்பு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் அவர்கள் சொன்னார்கள் இரண்டு வருடங்கள் அடைப்பட்டு இருந்த நம்முடைய பிள்ளைகள் இப்பொழுது படிப்புக்கு வந்திருக்கிறார்கள் எடுத்தோனே அதுக்கான பிரஷரை கொடுக்காதீங்க அந்த குழந்தைங்களுக்கும் ஏன் இந்த ரெண்டு வருஷத்துக்கு கூட சில திறமைகள் அவங்க வளர்த்து அதை வெளிக்கொணர வேண்டியது நம்முடைய மிகப்பெரிய ஒரு கடமையாக கருத வேண்டும் என்று அவருடைய எண்ணத்தில் உதித்த திட்டம்தான் இந்த கலை பண்பாட்டு கொண்டாட்டம் திட்டம் நம்முடைய பிள்ளைகள் பேசும்போது இந்த காணொலி எல்லாம் பார்க்கும் பொழுது மட்டுமல்ல கடந்த ஆண்டு இந்த திட்டத்தை நாங்கள் தொடங்கிய பொழுது ஐ திங்க் ஏறத்தாலும் ஒரு இருபத்தி ஏழு லட்சம் மாணவர் செல்வங்கள் கலந்து கொண்டார்கள் இந்த முறை நாற்பது லட்சம் மாணவர்கள் கலந்து கொண்டார்கள் என்று சொன்னால் இதுதான் இந்த திட்டத்தினுடைய வெற்றி அதுல பல பேர் பல ஆசிரியர்கள் பல பெற்றோர்கள் என் பிள்ளைக்கு இவ்வளவு அழகா பாட தெரியுமா என் கவிதை எழுதுவாங்களா அழகா படம் வரைவாங்களா என் பிள்ளைக்கு சிற்பம் செய்ய தெரியுமா என்று வியந்த பெற்றோர்களையும் வியந்த ஆசிரியர்களையும் நான் பல மாவட்டம் நான் பார்த்தது உண்டு ஆக இன்றைக்கு அதையெல்லாம் இன்றைக்கு ஒருமுகப்படுத்தி அது பள்ளி அளவில் வட்டார அளவில் மாவட்ட அளவில் இன்றைக்கு மாநில அளவில் தேர்வு செய்யப்பட்டிருக்கின்ற உங்கள் அனைவருக்குமே என்னுடைய வாழ்த்துக்களை நான் தெரிவிக்க நான் கடமைப்பட்டிருக்கிறேன் தொடர்ந்து மதிப்பெண்கள் அவசியம்தான் இல்லை என்று சொல்லவில்லை அதே நேரத்தில் நம்முடைய தனித்திறமையை வளர்த்துக் கொள்ள வேண்டியும் நம்முடைய கட்டாயம் ஆக அந்த விதத்தில் தான் ஒரு திறமையை போற்றுகின்ற விதமாக இன்றைக்கு இது போன்ற நிகழ்வுகளை நாங்கள் நடத்தி கொண்டிருக்கின்றோம் அது மட்டுமல்ல நான் பேசும்போது கூட நம்முடைய ஆர்த்தி மேடம் நான் சொன்னேன் நான் மிக சிறப்பான முறையில் என்ன சாதாரண விஷயம் கிடையாது இதெல்லாம் ஒருங்கிணைத்து நடத்தக்கூடியது என்பது அதை நடத்தி காட்டுவதற்கு முக்கிய காரணமாக இருந்த நம்முடைய ஆர்த்தி மேடமுக்கு முதலினுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தொடர்ந்து ஒவ்வொரு வருடமும் நான் செய்வோம் ஏற்க கூடியதாக குறிப்பாக சங்கமிப்போம் சமத்துவம் படைப்போம் அன்னர் காந்தியடிகளுடைய நினைவு தினம் என்று சொல்லும் பொழுது இன்றைக்கு இது அழகாக இன்றைக்கு அது நாம் ஒன்று கூடியிருக்கும் அது மட்டுமல்ல இன்றைக்கு நம்முடைய மாண்பு தமிழ்நாட்டு முதலமைச்சர் எங்களுக்கெல்லாம் வைத்த வேண்டுகோள் இன்றைக்கான ஒரு உறுதி உறுதிமொழியை நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும் உறுதிமொழி மட்டுமல்ல முழக்கங்களையும் எழுப்ப வேண்டும் என்று அந்த முழக்கத்துடைய சகோதரத்தோடு வாழ வேண்டும் என்கின்ற அந்த உறுதிமொழியை மாவட்ட தலைநகரில் எடுத்தோம் என்று சொன்னாலும் இன்றைக்கு நம்முடைய தலைநகரில் நம்முடைய கலை திருவிழா மூலமாகவும் சங்கமிப்போம் சமத்துவம் படைப்போம் என்கின்ற அந்த உறுதிமொழியும் ஏற்கக்கூடிய ஒரு நாளாகத்தான் இந்த நாளை நான் பார்க்கின்றேன் ஆக அந்த விதத்தில் இன்றைக்கு பல்வேறு திறமையை காட்டியிருக்கின்ற உங்கள் அனைவருக்குமே என்னுடைய வாழ்த்துக்கள் என்னுடைய பாராட்டுகள் அது மட்டுமல்ல வருட வருடம் இது போன்ற போட்டிகளே கலந்துகிற பிள்ளைங்க ஒவ்வொரு விதமான அது வினாடி வினாவாக தான் சரி பல்வேறு வகையான போட்டிகள் விளையாட்டு போட்டிகள் இருக்கும் பொழுது அதிலிருந்து ஒரு இருபத்தி ஐந்து பேரை அழைத்துக்கொண்டு வெளிநாடு பயணம் செல்வது வழக்கம் ஆனால் நம்முடைய கலை பண்பாட்டு திருவிழாவில் மட்டும்தான் ஐம்பது பேர்களை நாங்கள் செலக்ட் பண்ணி அவங்களை வெளிநாட்டுக்கு அழைத்து செல்கின்றது வழக்கம் ஆக அந்த விதத்தில் இந்த வருடமும் இதிலிருந்து நாங்கள் தேர்வு செய்கின்ற ஒரு ஐம்பது பேர்களை வெளிநாடுகளுக்கு இந்த முறையும் ஏன் நானே கூட்டி செல்வேன் என்கின்ற அந்த மகிழ்ச்சியை இந்த நிகழ்ச்சியை தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கின்றேன் ஆக அந்த விதத்தில் பல்வேறு மாவட்டத்திலிருந்து இங்கே வருகை தந்திருக்கின்ற நீங்கள் இந்த நிகழ்வுகள்லாம் முடித்து விட்டு உங்களுடைய இல்லம் திரும்பும் போது உங்களுடைய ஊர்களுக்கு திரும்பும் போது பாதுகாப்பான முறையில் நீங்கள் செல்ல வேண்டும் என்கின்ற அந்த வேண்டுகோளையும் வைத்து உங்கள் அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை என்னுடைய பாராட்டுகளை தெரிவித்து இந்த அளவில் ஒரே நிறைவு செய்கிறேன் நன்றி